இராமாயண காவியத்தில் எதிர்மறை பாத்திரமாக சித்தரிக்கப்பட்டாலும் ராவணன் ஒரு சிறந்த சிவபக்தராகவும் வீணை வித்வானாகவும் அறிவாளியாகவும் சக்தி வாய்ந்த அரசராகவும் பல கோணங்களில் பார்க்கப்படுகிறார். அவர் சிவபெருமானின் தீவிர பக்தராக இருந்தார், ஆத்மலிங்கத்தை பெற்றார். மேலும் தனது அகங்காரத்தால் கைலாய மலையை தூக்க முயன்று சிவனால் அடக்கப்பட்டார். அப்போது தனது தலையை கொய்து கைகளை தண்டாகவும் நரம்புகளை தந்தியாகவும் கொண்டு வீணை மீட்டி சாமகானம் பாடி சிவபெருமானின் அருளையும் சந்திரகாசம் எனும் வாளையும் ஈஸ்வரன் என்ற பட்டத்தையும் பெற்றார். பத்து தலைகள் கொண்டவன் என்பது அவர் பத்து துறைகளில் தலை சிறந்தவன் என்பதை குறிப்பதாக சிலர் கருதுகின்றனர். தேவர்களாலும் அசுரர்களாலும் தன்னை வெல்ல முடியாது என்ற வரத்தை பெற்ற அவர் தன் தங்கை சூர்பனகையின் அவமானத்திற்கு பழிவாங்க இராமரின் மனைவி சீதையை கவர்ந்து சென்று இலங்கையில் சிறை வைத்தார். இதுவே இராமாயண போருக்கு வழிவகுத்தது. இறுதியில் இராமரின் அம்புகளால் அவர் தனது முடிவை அடைந்தார். எனினும் ராவண காவியம் போன்ற சில நூல்கள் அவரை ஒரு தமிழ் பேரரசனாக, தமிழ் மொழிப்பற்று கொண்டவராக சித்தரிக்கின்றன. Ravanan கதை என்பது சக்தி, பக்தி, வீரம், கர்வத்தால் உண்டாகும் அழிவு போன்ற பல கூறுகளை உள்ளடக்கிய ஒரு சிக்கலான மற்றும் முக்கியமான கதையாகும்.